வணக்கம் நேயர்களே, இது இந்தியன் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி மாணவிகள் இருசக்கர வாகனத்தில் ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கு எவ்வாறு வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்பதை செயல்முறை விளக்கம் காண்பிக்கின்றார்கள். இந்த வட்டத்தில் நடுவில் உள்ள சிறிய வட்டத்தை கணக்கிடாமல் வெளிப்புற வட்டத்தில் உள்ள கோடு கணக்கிட்டு வட்டத்தை விரிவாக வருமாறு வாகனத்தை ஓட்டும்போது 8 சுலபமாக வரும். மேலும் 8 போடும்போது உடலை ஆட்டக்கூடாது, அல்லது உடலை அசைக்கக்கூடாது. அவ்வாறு அசைக்கும்போது வாகனத்தில் பேலன்ஸ் கிடைக்காது. அதுபோக வாகனத்தின் பிரேக்கை அடிக்கடி பிடிக்கக்கூடாது. வாகனத்தின் பிரேக்கை அடிக்கடி பிடிக்கும்போது வாகனம் சட்டென நிற்கும், காலை கீழே ஊன வேண்டிய அவசியம் ஏற்படும். ஹேண்டில் பேரை அதிகமாக திருப்பக்கூடாது. ஹேண்டில் பேரை அதிகமாக திருப்பும் போது வாகனம் முன்னோக்கி செல்லாது, வாகனம் அதே இடத்தில் நிற்கும். அவ்வாறு நிற்கும் போதும் காலை கீழே வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. எனவே 8 போடும்போது கவனிக்க வேண்டிய 3 முக்கிய விஷயங்கள்: உடலை அசைக்கக்கூடாது, ஹேண்டில் பேரை அதிகமாக திருப்பக்கூடாது, பிரேக்கை அடிக்கடி பிடிக்கக்கூடாது. பிரேக்கை அதிகமாக பிடிக்காமல் வாகனத்தை செலுத்தினாலும் இலகுவாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை மனதில் கொண்டு வாகனத்தை செலுத்துங்கள். இப்பொழுது நமது மாணவிகள் 8 போட்டு காட்டுவதை நீங்கள் நேரில் காண்கிறீர்கள். இடது ஓரமாக சென்று வலதுபுறம் திரும்பி மீண்டும் இடதுபுறமாக ஒரு வட்டமடித்து மீண்டும் இடதுபுறம் சென்று வலதுபுறமாக வெளியே சென்று விட வேண்டும். இப்பெண் இரண்டாவது முறையாக வட்டமடிக்கிறார்கள். இது அவசியம் இல்லை என்பதை மனதில் கொள்ளுங்கள். இப்பொழுது இம்மாணவி வெளியே செல்வதை கவனியுங்கள். நேராக வெளியே சென்று விடுவார், இதை கவனியுங்கள். அடுத்த ஒரு மாணவி அங்கிருந்து வருகிறார்கள். அந்த அதே போல் உங்களுக்கு 8 எவ்வாறு 8 வடி வாகனத்தை ஓட்ட வேண்டும் என்பதை செய்து காண்பித்தார்கள். இப்பயிற்சியை நீங்கள் மிக இலவாக, அதாவது முதலில் வாகனத்தை நிறுத்துவதற்கும் நகர்த்துவதற்கும் பயிற்சி எடுங்கள். பின்பு உங்களுக்கு எந்த புறம் வட்டம் அடிப்பதற்கு இலவாக இருக்கிற அந்த வட்டத்தை பயிற்சி எடுங்கள். பின்பு எதிர்ப்புற வட்டத்தை பயிற்சி எடுங்கள். இரண்டு வட்டத்தையும் சேர்த்து 8ஆக போட்டு பார்க்கும்போது 8 இலவாக வரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்தியன் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, Tirunelveli. வாகனம் ஓட்டுவது, இருசக்கர வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் கண்டிப்பாக அணியவும். வாழ்த்துக்கள். பயிற்சி சிறப்பாக வெற்றியடைய வாழ்.